சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது பூட்டுக்காது சித்தர். தம்முடைய இரு காதுகளிலும் பூட்டு போன்ற வடிவத்தில் பொற்குழல்களை அணிந்திருப்பார் இவர். எந்த லோகத்திலும் கிடைக்காத திருக்கைலாய பொற்பாலத்தில் இருந்து உண்டாக்கப்பட்ட தொட்டிக்காது பூட்டு காதணிகள் இவை. பொதுவாக காதுகளில் கனமான குழலைகளை அணிந்திருத்தல் என்பது ஒரு வகை கர்ணயோகமாகும். அது யோக சூத்திரங்களை ஆன்மபூர்வமாக அளிப்பதாகும். மகாபாரதத்தில் கர்ணனும் பீமனும் பீமனுடைய மகனான கடோத்கஜனும் கடோத்கஜனின் மகனாகிய பர்பரிகனும் தங்களுடைய காதுகளில் பல நூறு மடங்கு பாரம் நிறைந்த கனத்த பொற்குழலைகளை அணிந்திருந்ததால்தான் மற்றவர்களால் வெல்ல முடியாத சில அபூர்வமான ஆயுத சக்திகளையும் ஆன்ம சக்திகளையும் பெற்று விளங்கி இருக்கின்றனர். தொட்டி பூட்டு காது சித்தருக்கு காதுகளில் இத்தகைய தொட்டி பூட்டு குழல்கள் எப்படி வந்தன என்பது யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு அற்புதமான தெய்வீக அனுக்கிரகங்களை பெற்றிருந்தார் இவர். கேதார்நாத், பத்ரிநாத், கங்கோத்ரி, யமுனோத்ரி போன்ற இந்தியாவின் எந்த திருத்தலத்தில் புனித யாத்திரை மேற்கொண்டிருந்தாலும் கிரிவல வழிபாட்டிற்கான திருவண்ணாமலைக்கு மாத சிவராத்திரி அன்று தவறாது நிச்சயம் வந்துவிடுவார். விரைவான வாகன வசதிகளே இல்லாதிருந்த அக்காலத்தில் எங்கெங்கோ இருக்கும் இவரால் எப்படி மாத சிவராத்திரி அன்று மட்டும் இங்கு கிரிவலத்திற்கு வர முடிகிறது என்பது மட்டும் தெய்வீக ரகசியமாகவே இருந்து வந்தது. தொட்டி பூட்டு குண்டலங்கள், கைகளில் கங்கணங்கள், மஞ்சேத்திர வளையாபதிகள், கால்களில் விந்தியா வெங்கடங்கள் போன்ற பல அபூர்வமான அணிகலன்களுடன் அண்ணாமலையை இவர் கிரிவலம் வரும்போது எழும் அபிநய ஒளி துவனிகள் எல்லாம் கேட்பதற்கே காதிற்கு மிக இனிமையாகவும் மனதிற்கு மகிழ்ச்சியாகவும் இதயத்திற்கு மிக இதமாகவும் சந்தோஷமாகவும் சாந்தமாகவும் இருக்கும்.
தமது பாத யாத்திரையின் போது எந்த ஊரில் சிவன் மற்றும் பெருமாள் வழிபாடுகளை நிகழ்த்துகின்றாரோ அந்த ஆலயத்தின் கடைசி இரவு பூஜைகளில் பங்கேற்று கோயில் நடை சாத்தப்படும் போது கதவு பூட்டுகளை நன்கு உன்னிப்பாக கவனித்து அற்புதமான சில தேவ ரகசிய மந்திரங்களை தியானிப்பார். இவரது பார்வைப்பட்ட பூட்டை இவரே மறுநாள் காலையில் தீர்த்தம் தெளித்தாலன்றி திறக்க முடியாது. தவிர அதை வேறு எந்த வகையிலும் திறப்பது மிகவும் கடினம். எந்த கணக்கோல் திறமைசாலிகளாலும் கூட இவரது பார்வைப்பட்ட பூட்டை திறக்கவே முடியாது. இதனை முன்னிட்டு அக்கால திருவிழாக்களில் விலை மதிப்பில்லா ஆபரணங்களுடன் தெய்வமூர்த்திகளின் தரிசனங்கள் காணப்படும் ஆலயங்களில் இந்த சித்தரை தெய்வீக பாதுகாவலராகவே மதித்து இவரை அழைத்து பீடம் அளித்து போற்றி வந்தனர். இவர் எந்த தலத்தில் இருக்கின்றாரோ அந்த இடத்திலும் சரி, அதன் சுற்று வட்டாரத்திலும் சரி, எந்தவித திருட்டும் கொள்ளையும் நடக்கவே நடக்காது. அந்த அளவிற்கு இவரது தெய்வீக பணி யோகபலம் கொண்டதாக விளங்கியது. குடும்பத்தோடு வெளியூருக்கு செல்ல வேண்டிய நிலையில் இருப்பவர்கள் இவர் எங்கிருந்தாலும் இவரை தேடி வந்து தம் பிரயாணம் பற்றி தெரிவித்து காத்தருள வேண்டிக் கொள்வார்கள். எந்த தலத்தில் ஊரில் பாதுகாப்பு கேட்கப்படுகின்றதோ அந்த சுற்று வட்டாரத்தில் எவ்வித திருட்டு கொள்ளையும் எந்த விதத்திலும் நடைபெறாது என்பதால் இவர் தொட்டிப்பூட்டு காது சித்தர் என்ற பெயரை பெற்றார். இதற்கு முன்பு அப்படி ஏதாவது களவு நடந்த ஆலயங்களில் இவர் ஒரு முறை ஆலயத்தை வலம் வந்து பூஜித்து எங்கு கன்னம் வைக்கப்பட்டு இருந்ததோ அந்த இடத்தில் இவரது கைகளாலேயே கதவு, சுவர், ஜன்னல் அமைக்கப்பட்டால் திருட்டு போன எல்லா பொருட்களும் விரைவில் திரும்ப வந்து சேர்ந்து விடுமாம். இப்படி பெரிய ஆலயங்களின் அரும்பெரும் செல்வத்தை எல்லாம் தம் நேத்திர தவ வலிமையால் கட்டி காத்து தந்தவர் இந்த சித்தர்.
வீடுகளை பூட்டிவிட்டு வெளியூருக்கு செல்பவர்கள் இவருடைய சிந்தனையுடன் இவரது திருப்பெயரை தியானிப்பதும் இவருடைய காப்பு தெய்வங்களான ஸ்ரீ கார்த்த வீர அர்ஜுன சுவாமி, ஸ்ரீ வாராகி தேவி, ஸ்ரீ காத்த பெருமாள், ஸ்ரீ சங்கிலி கருப்பர், ஸ்ரீ முனீஸ்வரர், ஸ்ரீ மருத்தி அம்மன், ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி, 18ஆம் படி கருப்பர் போன்ற 8 தெய்வங்களின் பெயர்களை 8, 80, 800 முறை தியானித்து பூட்டையும் வாசல் படியையும் தொட்டு கும்பிட்டு விட்டு சென்றால் நன்மை நடக்கும். ஸ்ரீ வாராகி உபாசனையில் வல்லவர் இவர். இவர் வழிபட்ட தலங்களுள் மிகவும் முக்கியமானவை இப்போதும் உள்ளன. உதாரணத்திற்கு சில: கும்பகோணம் சுவாமிமலை ஆலயத்திற்கு அருகில் உள்ள ஸ்ரீ சுந்தர்ராஜ பெருமாள் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ வாராகி தேவி சன்னதி, தஞ்சாவூர் ஸ்ரீ பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் உள்ள ஸ்ரீ வாராகி சன்னதி. இச்சித்தரின் தவ வலிமையால் காப்பாற்றப்பட்ட கோயில் பொக்கிஷங்கள் ஏராளம். கண்ணக்கோள் வித்தைகளில் வல்லுநர்களாக இருந்த பெரிய பெரிய கொள்ளைக்காரர்களும் தம் தவசக்தியால் நல்வழிக்கு கொண்டு வந்து அவர்களுடைய திறமைகளை எல்லாம் ஆலயங்களுக்காக பாதுகாப்பான பூட்டுகள் தயாரிக்க செய்வதில் ஈடுபடுத்தி ஆன்மீக ரீதியாகவும் அனைவருக்கும் துணை புரிந்தார். சாதாரணமாக வீடு, கடைப்பூட்டு என்று மட்டும் அல்லாது வங்கிகள், மிகப்பெரிய கடைகள், நகைக்கடைகள், ரிசர்வ் வங்கி, பாதுகாப்பு பெட்டகங்கள், அரசு கஜானாக்கள், தனி வங்கி பணம் வழங்கும் மையம் அதாவது ATM போன்ற இடங்களில் பூட்டும் போதும் பணம் வைக்கும் போதும் இச்சித்தர் பெருமானை நினைத்து வழிபடுவது நல்லது. இக்கலியுகத்தில் ஸ்தம்பன யோக சக்திகள் மூலமாக அணுக்கதிர் இயக்க விளைவுகளிலிருந்து காத்து கொள்ளக்கூடிய பீதாம்பர யோக புலங்களில் வல்லவர் இந்த சித்தர். மரண பயம், திருட்டு பயம், பகைவர்களால் தாக்கப்பட்டு விடுவோமோ என்கின்ற பயம், நயவஞ்சகத்தால் நசிந்து விடுமோ என்கின்ற அச்ச உணர்வு, வருங்காலத்தில் எப்படி வாழப்போகின்றோமோ என்கின்ற பீதி போன்ற பல்வேறு அச்சங்களுடன் வாழ்வோர் இவற்றிலிருந்து மீண்டு மனோசக்தி அடைய மாத சிவராத்திரி அன்று தொட்டி பூட்டுக்காது சித்தரை நினைத்து திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது நல்லது.
மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் இன்னும் பல சித்தர்களை பற்றி நாம் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.